حي على الفلاح.
நான் ரமதானுக்கு முன்னால் ஒரு ப்ரோக்ராம் செஞ்சேன், ஒரு ஸ்டேஜ் ப்ரோக்ராம் உண்டு குருநாகர்ல, ஒரு ஊர்ல, சேம்பலாக பக்கத்துல, பெரிய ஹியூஜ் கிரவுட். அப்ப முன்னுக்கு உட்கார்ந்திருக்கிறாங்க சின்ன பிள்ளை எல்லாம், பொடியம்மார் செட்டோன்னு வந்திருக்கிறான், யூசுப் Mufthi வந்திருக்காங்கன்னு சொல்லி எல்லாம் ஒரு பெரிய ஒரு குரூப், ஒரு 200 பேர் மட்டும் பொடியம்மார். அப்ப நான் உங்க ஆடியன்ஸ்ல கேட்டேன், எங்கட வீடுகள்ல நாங்க பூனை வளர்க்கிறோம், பூனை வளர்க்கிறோம், நாய் வளர்க்கிறோம், சில வீடுகள்ல மீன் வளர்க்கிறாங்க, சில வீடுகள்ல கரப்பத்தான் வளருது, சில வீடுகள்ல பல்லி வளருது, இன்னும் சில வீடுகள்ல எலி வளருது. பூனை வளர்க்கிறோம், நாய் வளர்க்கிறோம், மீன் வளர்க்கிறோம், கரப்பத்தான் வளருது, எலி வளருது, வேற என்ன பல்லி வளருது. புள்ள இந்த முன்னுக்கு இந்த 200 பேரும் சேர்ந்து ஒத்த குரல்ல சொன்னாங்க, நாங்களும் வளர்றோம். புள்ள வளர்க்கிறதுனுடைய பேசிக் அடிப்படையான கன்செப்ட் தெரியுமா? இந்த குள்ளத்துல கையை வச்சுக்கிறவங்க நானும் ஏண்ட செலவுக்கு கீழுள்ள வயது வந்த பிள்ளைகளும் சுப எங்க தொழுதோம், சுப எங்க தொழுதோம். எனக்கு ஏண்ட பிள்ளைக்கு சுபகுக்கு பள்ளியை காட்டி கொடுக்கல. I am not a father, I am not a father. உங்களோட வயசு வந்த புள்ளைய உங்களுக்கு எழுப்பாட்டி பள்ளிக்கு அனுப்பலான்னு சொன்னா நீங்க உம்மா வல்ல. Life and responsibility with balance. புள்ளைக்கு வெறுப்பு வரக்கூடாது. எப்ப இன்பேலன்ஸ் ஆகும் அப்ப வெறுப்பு வரும். இன்னைக்கு நான் சும்மா சொல்றேன், நான் எல்லாரோடையும் பேசக்கூடிய விஷயம். இன்னைக்கு நான் நிறைய காத்தாங்குள்ள கூட பகிரங்கமா மெம்பர்ல வச்சு சொன்னேன், காத்தாங்குடியில நான் சொன்னேன், நீங்க எந்த அமைப்போட சம்பந்தம் வச்சிருக்கிறீங்களோ அந்த அமைப்புக்குரியவனாக உங்களோட புள்ளைய விட்டுட்டு போங்க. நீங்க ஒரு ஆலிமா, உங்களோட புள்ளைய ஆலிமாக்குங்க. நீங்க ஒரு தாயா, உங்களோட புள்ளைய தாயாக்குங்க. நீங்க ஒரு தரீக்கத்துக்காரால உங்களோட புள்ளைய தரீக்காவில் வச்சுட்டு போங்க. இன்றைக்கு இலங்கையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு தாவா அமைப்பினுடைய தாவா அமைப்பில் முன்னோடிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு வாரிஸ்காராக்கள் இல்லை. வாப்ப தப்லீகில முன்னுக்கு நிப்பாரு, பிள்ளைகளுக்கு தப்லீக் இல்ல. இவர் ஜமாத் Islam த்துல முன்னுக்கு நிப்பாரு, டிசிஷன் மேக்கராக இருப்பாரு, அந்த பிள்ளைக்கு ஜமாத் Islam தெரியாது. இந்த புள்ள தரீக்கா, வாப்ப தரீக்காவுல பெரிய Sheikh முகத்தமாக இருப்பாரு, அந்த பிள்ளைகளுக்கு தரீக்கா என்று தெரியாது.
Don't do that. வாப்பா முன் சப்புல தொழுகிறாரு, புள்ளைக்கு தொழவே தெரியா, புள்ளைக்கு தொழவே தெரியா. உம்மா பேசுற தீன் மாஷா Allah, உம்மா வந்துட்டு சமூகத்துல எடுபடக்கூடிய ஒரு தாயியா, புரட்சி செய்த தாயியா. ஆனா அவட புரட்சியால் அவட புள்ளைக்கு தீன் கிடைக்கல. பேலன்ஸ் என்று சொல்றது வெறுமனே ஒரு டாக் அல்ல, இது life, இது life. பிள்ளைகளுடைய பேசுறதுல பேலன்ஸ் வேணும், பேலன்ஸ் வேணும். எனக்கு டைம் இல்ல, இது ஒரு தலையங்க வேண்ட தலையங்கவும் கொடுக்கப்பட்ட தலையங்கவும் அல்ல, இது கட்டாயம் எல்லாரும் படிச்சோணும், மஸ்ட். என்கிட்ட ஒருத்தர் கேட்டாரு, ஹசரத் இப்படித்தான் என் மவனுக்கு ஒரு எஃப்ஐஆர் ஒண்டிக்குதாம், வெளியால கேள்விப்பட்டேன், நாளைக்கு நாளண்டைக்கு என்கிட்ட வந்து பேசுவான் போல இருக்குது. யாரு யாரு? இப்ப வாப்பாக்கு பயம் அப்படித்தானே? இப்ப எல்லாம் எல்லாம் மறுபக்கம் தானே. இப்ப முந்தி ஹதரத்து அடிப்பாரண்டு புல்லு ஸ்கூலு போறல, இப்ப சேருக்கு பயம், பொடிய மாறல அடிச்சுட்டா என்ன செய்யறப்பான்னு சொல்லி. முந்தி யாரு பயம்? இப்ப ரைட்ஸ் கூட யாருக்கு? பிள்ளைகளுக்கு. நாங்கெல்லாம் போற காலத்துல பயம் ஹதரத்தில் அடி வாங்கிக்கும், ஹதரத்தில் அடி வாங்கிக்கும். முந்தி அடிக்கிற பெரம்பு கம்பு எங்கட ஒருத்தர் இருந்தார் எங்கட இதுல அவர் என்ன செய்யணும், பின்னுக்கு கார்டு போட்டு வச்சுட்டு வருவாரு. அடிக்கிற அடிக்க என்ன ஒரு காலம் அப்படி. அப்ப எல்லாம் மறுபக்கம். இப்ப ஒஸ்தா யாரு பயம்? இப்ப ஒஸ்தாது பயம், வெள்ளம் அடிச்சுட்டான். இவருக்கு வாப்புக்கு பயம், என்னதான் செல்லப்பாரானோ தெரியா. என்னட்ட வந்து கேட்டாரு. நான் சொன்னேன், ஒன்று மாத்திரப்படவானம். நான் சும்மா கேட்கிறேன் உங்கள்கிட்ட, உங்களோட மகன் வந்து உங்கள்கிட்ட கேட்டாரு, சொன்னாரு, I have one affair, I am willing to continue that with your blessing, please எனக்கு செஞ்சு தாங்களேன். எப்படி இருக்கும்? எப்படி இந்த கேஸை நீங்க ஹேண்டில் பண்ணுவீங்க? இதுதான் பாப்பான்றது.
இதுதான் பாப்பா. இந்த அவன் வந்து சொல்றான், I have a right according to the Sharia, I have a right according to the law of the land, I'm 18 plus, I can marry. But meantime I know I need your blessing also. பாப்பா with your blessing எனக்கு செஞ்சுட்டாங்களே, விஷயம் முடிஞ்சியப்பா. என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்க இப்ப? உங்களோட மகன் இப்படி கேட்பான், கேட்காம இருக்கிறதுக்கு இன்றைக்கு புள்ள வளருமோ? நாங்க எல்லாரும் யோசிக்கிற, ஹதரத் ஹதரத் நீங்க அப்ப அடுத்த 3 நாள் எப்ப போற ஹதரத் கேட்கிறோம் என்னடா என்னடா அப்படி பேசின நூத்துக்கணக்கான சம்பவம் இருக்குது. ஹதரத் நீங்க அடுத்த 3 நாள் எப்ப போற ஜமாத்துல? நான் ஓப்பனா கேட்கிற, கூட மகன் அனுப்பான்னு கேட்கிறேன். அவர் வாரத்துக்கல்ல, அவர் வாரத்துக்கல்ல. எதுக்கு மகன் என்னமாலும் எங்கேயாலும் ஒரு கேஸ்ல மாட்டிப்பட்டு தலை போற காலம். இப்ப பாக்குற அங்க மாவனல்லையில இந்த ஜமாத் Islam த்துடைய ஒரு கேம்பிங் இருக்குதான், அதுக்கு அனுப்பிடுவோம்னா. அங்க புகாரி தக்கியால் என்ன சரி ஒரு 12 நாளைக்கு மௌலூத் ஓதுறோம், அங்க அனுப்புவோம்னா. எங்க சரி அனுப்புங்க. எப்ப இது பிரச்சனை வந்ததுக்கு போறோம், பிரச்சனை வந்ததுக்கு போற ஒன்று உங்களுக்கு செய்யலா. பிரச்சனை வர முந்தி புள்ள வளருங்கோ. இப்ப ஒரு வாப்பாட வைத்து ஒரு மகள் சொல்றா, எனக்கு ரஃபியார் ஒண்டிக்கு ஆத்தா முடிச்சோணும், எனக்கு முடிச்சுட்டாங்க வாப்பான்னு சொல்லி. அந்த புள்ள இது சத்தியம் பண்ண தேவையில்லை உங்களுக்கு. அந்த புள்ள வாப்ப ஏசுறத அப்படியே ரெக்கார்ட் பண்ணிக்குது. ரெக்கார்ட் பண்ணி போயிட்ட கொடுத்தீங்க. யார்கிட்ட போயிட்ட? அந்த கேர்ள் எஃப்ஐஆர். அந்த பொடி என்னோட கொண்டு வந்து காட்டுறா, அதுல இதான் எங்க மாமா ஏசுற வார்த்தைகளை பாருங்கன்னு சொல்லி. You see the mentality. அவன் சொல்றான் தெரியுமா, உனக்கு நான் முடிச்சு தார மாப்பிள்ளை தான் ஒபிஷியல் மாப்பிள்ளை. அவன் உனக்கு வேணுமெண்டா எத்தனை பேரை நீ வச்சுக்கோ, பிரச்சனை இல்லை. இது ஒரு மாப்பிள்ளை, நாங்க முடிச்சு தார மாப்பிள்ளை தான் உன்னோட ஒபிஷியல் மாப்பிள்ளை, உனக்கு எத்தனை பேர் வேணும்னாலும் வச்சுக்கோ. இது ரெண்டு காதால கேட்ட கதை. சமூகத்துக்கு பார்த்துக்கு குட்வில் வேற ஒன்றும் இல்லை. எங்கட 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 சுயமரியாதை.
கடைசிக்கு இந்த இவரை வைத்து இன்னொரு சும்மா சொல்றேனே, உங்களோட மகன் உங்கள்கிட்ட வந்து அப்படி ஒன்று சொன்னா நீங்க என்ன செய்வீங்க? ஒரு காலம் மீஞ்சி இப்ப மீக்குது. மகன் அப்படி சொன்னா வாப்ப சொல்றது என்ன சொல்லுவார்? வாப்ப சொல்லுங்க பாப்போம். சொத்துல பங்கு தரமாட்டேன். மகன் படிச்சவன் தானே, வாப்பா தவறா புரியவா, நான் சொத்தை பத்தி கேட்கல வாப்பா, கல்யாணத்தை பத்தி பேசுறேன். ஏன்னா மையத்துக்கு வராதேண்டா. இப்பண்டா சொல்ல நீங்க மினால மௌத்தா எனக்கு வந்தி கேளதே. இப்ப என்ன சொல்லுவாங்க, நீங்க மினால மௌத்தா நான் வரவாங்க, அங்க 700 பேர் மௌத்தா, நாங்க யார பிள்ளைல வந்தாங்களா மையத்தை அடக்கிறதுக்கு? That's may not make a sense. Anything நடக்காது பாப்பா. கல்யாணத்தை பத்தி பேசுங்க. இப்ப எனக்கு சொத்தும் தேவையில்லை, உங்களோட வாப்பா உங்களுக்கு ஒன்றும் தரையில, நீங்க இவ்வளவு சம்பாதிக்கலும்டா, எனக்கு சம்பாரிச்சுக்கொள்ளும், உங்களோட சொத்துல நான் டிபெண்ட் இல்ல. யார் சொல்லேனும்? யார் சொல்லேனும்? மகன் சொல்லேனும். என்ன செய்ய போறீங்க? என்னிட்ட வந்து அவர் ஒரு வாப்பா வந்து கேட்டாரு. நான் அவருக்கு சொல்லிக் கொடுத்தேன், இதுக்கு ஒரு மெக்கானிக் செல்றதுக்கு வார்த்தை ஒன்று இல்லை, அதை கட்டத்துல தான் நீங்க ஹேண்டில் பண்ணணும். அப்ப என்னட்ட கேட்டாரு, உங்களோட புள்ள சொன்னா என்ன சொல்லுவீங்க அதுன்னு கேட்டாரு. நான் அப்படி சொல்ல புள்ள வளர்த்தில்லைன்னு. I have a guts feel. I have a guts feel. அப்படி சொல்ல புள்ள வளர்த்தில்ல. எனக்கு இன்றைக்கு காலை நான் கேட்கிறேன், உங்களுக்கு உங்களோட வயசு வந்த மகன் இருந்து ஒரு நாளைக்கு எத்தனை SMS வரும்? How are you, Papa? What are you doing? Where are you? வயசு வந்த மகன்மார்கிட்ட எத்தனை பேருக்கு SMS வரும் பாப்போம்? நீங்க உங்களோட மகனுக்கு கடைசியா எப்ப SMS அடிச்சீங்க? What are you doing, man? உலகம் பேசுது கம்யூனிகேஷன், கம்யூனிகேஷன், அங்க கம்யூனிகேஷன், CEO communication, அந்த மீட்டிங், இந்த மீட்டிங், என்ன பிரேக்ஃபாஸ்ட் மீட்டிங், காஃபி மீட்டிங், சுபஹான எத்தனையோ மீட்டிங். ஏண்ட சொந்த பிள்ளையோட எத்தனை மீட்டிங் வச்ச போற நாளைக்கு? ஏண்ட பிள்ளையோட மீட்டிங் எங்க வச்சிருவோம்? Are we discussing? Are we have a time? லைஃப்ல பேலன்ஸ் என்றது ஃபேமிலிக்குள்ள கொண்டு வாங்க முதலாவது. எல்லாரும் ஒரு SMS. நான் இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் ப்ரௌடா சொல்றேன், நான் உட்கார்ந்து இருக்கிறேன், கிட்டத்தட்ட 4 SMS, 4 WhatsApp message என்ன மகன் கிடையாது எனக்கு. பாப்பா I am missing you. ஏ சொல்றது யாரு? 3 வயசு மகன் இல்ல 18 வயசு மகன்.
தென் அதுக்கப்புறம் நான் அவருக்கு துவா செஞ்சு அனுப்பினேன். அப்புறம் அவர் கேட்டீங்க, எனக்கு மட்டுமா கேட்டு துவா. Why we cannot enjoy the life? அவருக்கு நான் சொன்னேன், ஏண்ட மகன் அப்படி செய்ய மாட்டான், எனக்கு அந்த கட்சி இருக்குது. அப்ப நான் என்ன செய்ய நான் சொன்னேன், சொல்லுங்க பைத்து, இப்படி கதையொன்று போட்டா உம்மாவே வச்சுக்கொண்டு போடுவாரு. யார் உம்மாவை? பக்கத்துல உம்மா இப்ப உம்மா வச்சு போடுவார். அப்படி சொன்னா நீங்க சொல்லுங்க. அப்படி எங்கடா எங்க பாத்தீங்கிறாய்? நீ நல்ல ஸ்மார்ட்டான ஆளாய்க்கிறே. எனக்கும் உன்ன மாதிரி அந்த காலத்துல இவ்வளவு ஸ்மார்ட் நானா இருந்தா உன் உம்மாவோட நல்லதோட முடிச்சிப்பேன் இல்லையா? அந்த அந்த கோபமான சிச்சுவேஷனை தான் மாத்தணும். ஒரு பாசிட்டிவான ஒரு சந்தோஷமான இவெண்டாக மாத்தணும் அதை. இது வந்து பயானால செய்யலாம். இது ஒவ்வொருத்தரும் இருக்கு, ட்ரைனிங் எடுக்கணும். என்ன நினைச்சு தெரியாது, விஷயம் வேற. life ல பொதுவாக சொல்ல போனால் எங்க life ல பேலன்ஸ் கொண்டு வாங்க.